Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வந்து ரெசிபி வீடியோ எதுவும் பார்க்க போகிறதில்ல. ஆனால் பல ரெசிபிஸை ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கொண்டு வரதுக்கு ஹோட்டல் எல்லாம் ஃபாலோ பண்ணுற ஒரு சீக்ரெட்டான மசாலா பொடி எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிலேருந்து, குருமாலேருந்து, அப்புறம் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, எல்லா கிரேவிக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய மசாலா எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு சட்டன் பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் சொல்கிற இதே அளவுகளில் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒன் மந்த்துக்கு தேவையானது கிடச்சிருங்க. மிக்சி ஜார்லேயே இதை நீங்கள் அரைச்சிக்கலாம். இது இது பார்த்தீங்கன்னா டேபிள் ஸ்பூனில் ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி, வரமல்லி இருக்கு இல்லையா, அது எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அளவு கம்மியாக சேர்க்கணுன்னா அப்படியே பாதி பாதியாக சேர்த்துக்கோங்க. ஆனால் இது வந்து ஒரு மாதத்துக்கு சரியாக வரும். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வறுக்க போகிறோம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. அஞ்சு ஏலக்காய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிராம்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஆறு எடுத்துக்கோங்க, சரியா இருக்கும். ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா பிரியாணி மசாலால வெறும் கிராம்பு ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா, அந்த இது ஃபுல்லாக வந்துடும். அதுக்கப்புறம் நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவோம், ஸ்டார் அண்ணாச்சின்னு சொல்லுவோம் அதை. இது வந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் இது வந்து கல்பாசி, ஒரு தாள் மாதிரி இருக்குங்க, கருப்பு கலர்ல இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இதழ் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. பேப்பர் மாதிரி தான் இருக்கும், எடுத்துக்கோங்க. இது வந்து கறி குழம்பு இந்த மாதிரி இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கப்புறம் பட்டை, சுருள் பட்டையா இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. எப்பயுமே பட்டை வந்து நல்லா லேசா இருக்க மாதிரி பார்த்துட்டிங்கன்னா மிக்சி ஜார்ல அரைப்படுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சுருள் பட்டை நல்ல வாசனையா இருக்குங்க. இது வந்து சுருள் பட்டை எவ்வளோ எடுத்துருக்கிறேன் அப்படின்னா பிடிச்ச பிடிக்க ஒரு ஒரு நாலுன்னு வச்சுக்கோங்களேன், நாலு எடுத்துருக்கிறேன் நீளமா, ஒரு மூணு இன்ச் அளவு. அதுக்கப்புறம் பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ரெண்டு பிரியாணி இலை ரொம்ப பெருசா இருந்தது, நார்மல் சைஸ்ல இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாலு இலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா லோ ஃப்ளேம்ல வறுத்துக்கோங்க. இவ்வளோதானா அப்படின்னா கிடையாது, இன்னமுமே இருக்கு. லைட்டா வதக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு லைட்டா ஒரு ஃப்ளேவர் வரும், மசாலா ஃப்ளேவர் வரும். அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிடக்கூடாது. நல்லா லோ ஃப்ளேம் பண்ணிட்டு மெதுவான சூட்லேயே வந்து இதை வறுத்து விட்டுட்டே இருக்கணும். நல்ல ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போதான் நம்ம சீக்ரெட்டான பொருளை சேர்க்க போகிறோம். இது வந்து ஜாதி பத்திரிங்க. இது வந்து அளவுக்கு அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி இது எப்படி இருக்கும்னா பூ மாதிரி இருக்கும், நல்லா காஞ்சிருக்கும். கையால் அழுத்தி விட்டாலே இந்த மாதிரி நல்லா நொறுங்கி போயிடும். இது வந்து இவ்வளோ அளவுகளுக்கு ஒன்னே ஒன்று தான் சேர்க்கணும். இதை வந்து அதிகமாக சேர்த்துடக்கூடாது. நீங்கள் பிரியாணிக்கு மசாலா அரைக்கும் பொழுது இதில் ஒரு ஒரு பூ இருக்கு இல்லையா, இதில் கால் பூ மட்டும் சேர்த்தால் போதும், ஒரு ஃபேமிலிக்கு அவ்வளோ ஒரு ஃப்ளேவராக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் இது ஜாதிக்காய்ங்க. ஒரு கையில் பாதி நான் யூஸ் பண்ணிட்டேன், கால்வாசி. இது எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்வாசி தான், அரையிலையும் கால்வாசி தான் சேர்க்கணும். அந்தளவு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாட்டம் வந்து நாக்கில் நம நமன்னு இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். அதனால இந்த அளவு சேருங்க போதும், கால் மட்டும் தான் சேர்க்கணும்.
ஒரு சைடில் பாதியிலையும் கால் மட்டும்தான். அதாவது ஒரு ஜாதிக்காயை எட்டு பங்காக போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ சைஸ் இருக்கும் அந்த அளவு அந்த ஒரு பங்கை மட்டும் எடுத்து நீங்கள் இதில் சேர்த்துக்கணும். இது ரெண்டையும் சேர்த்து பாருங்கள், மசாலாவோட ஃப்ளேவர் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பிரியாணி செஞ்சாலும் தக்காளி சாதம் செஞ்சாலும் அதுக்கெல்லாம் எவ்வளோ அளவு பொடி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன்னா அதே அளவுகளை நீங்கள் போட்டிங்கன்னா அந்த அளவு டேஸ்ட்டும் இருக்குங்க. எப்படா அது தக்காளி சாதத்தில் இவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வதக்கியாச்சு, கருகு விட்டுறக்கூடாது, அதான் முக்கியம். லைட்டாக வதக்கிட்டு இப்போ ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. சூடாக இருந்துச்சு அதோட அரைச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி பற்றும், சீக்கிரமே கெட்டு போயிடும். இப்போ இதை எந்தெந்த அளவுகளில் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து குருமா செய்கிறீங்க இல்லையா, எல்லா குருமாலையுமே இது யூஸ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா குருமா செய்கிறீங்கன்னா அரை டீஸ்பூன் இந்த அளவு யூஸ் பண்ணுங்க, சரியா இருக்கும். இது அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி. தக்காளி சாதம் செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பிரியாணி டேஸ்ட்டில் இருக்குங்க தக்காளி சாதம். Chicken biryani, mutton, vegetable biryani இது எல்லாத்துக்குமே ஒரு டீஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துக்கோங்க, சரியா இருக்கும். அதுக்கப்புறம் கறி குழம்பு, மட்டன் குழம்பு, தொக்கு மாதிரி வைப்போம் இல்லையா, கூட்டு மாதிரி, அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே இது நீங்கள் சேர்த்துக்கலாம். இது சேர்த்தாலே ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஆனால் என்ன, அரைச்ச உடனேவே ஒரு கண்ணாடி பாட்டிலையும் இல்லை வந்து சம்படம் இருக்குல்ல, டைட்டான சம்படத்துலையோ போட்டு நல்லா கிச்சன் லாக் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதனுடைய வாசனை எதுவுமே வெளியே போகாது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Ithu Ungal Samayalukku subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.